ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அமைதியின் அரசராய் இந்த உலகிற்கு வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய இறைவார்த்தையிலே மிகவும் கடினமான வார்த்தைகளை உபயோகி உபயோகிப்பதாக நாம் பார்க்க முடிகிறது. மண்ணுலகில் தீயை மூட்ட வந்திருக்கிறேன், பிளவு ஏற்படுத்த வந்திருக்கிறேன், இருவர் மூவருக்கு எதிராக, மூவர் இருவருக்கு எதிராக பிரிந்திருப்பர் என்றெல்லாம் சொல்லுகின்றதை பார்க்கின்ற பொழுது என்ன இயேசு நமக்கு சொல்ல விழைகிறார்? இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்திய மண்ணிலே இறைவார்த்தையை அறிவித்த பெருமை புனித பிரான்சிஸ்கு சவேரியாருக்கு அதிகமாகவே இருக்கிறது. கரையோர பகுதிகளில் மட்டுமல்ல, நம்முடைய சமதளங்களிலும் வந்து இறையாட்சியினுடைய விழுமியங்களை, இறைவார்த்தையினுடைய நெறிகளை எல்லாம் நமக்கு போதித்து நம்முடைய கிறிஸ்தவ மதத்தை வேரூன்றச் செய்த ஒரு நபர் பிரான்சிஸ்கு சவேரியா. அவர் லொயோலா இன்னாசியாரால் கவரப்பட்டு அவரால் மனமாற்றம் அடைந்தவர் என்று நமக்கு தெரியும். எனவே லொயோலா இன்னாசியார் அவரை இந்தியாவிற்கு அனுப்புகின்ற அந்த தருணத்திலே கடைசியாக இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். இருவரும் உரையாடிவிட்டு கடைசியாக செல்லுகின்ற பொழுது லொயோலா இன்னாசியார் அவரை பார்த்து சொல்வார், பிரான்சிஸ்கு சவேரியாரை பார்த்து சொல்வார், செல், நற்செய்தியினுடைய தீயை பற்ற நீ செல். ஈத்தே இல்லுமினாத்தே என்கின்ற அந்த லத்தீன் வார்த்தைகள், செல் இல்லுமின இல்லுமினாத்தே என்றால் நீ அந்த இறை வார்த்தையை பற்றி எறிய செய் என்கின்ற அந்த ஒரு அர்த்தத்தோடு வழி அனுப்பி வைத்த அந்த லொயோலா இன்னாசியாருடைய வார்த்தைகளை உள்ளத்தின் ஆழத்திலே பதித்து கொண்டவராய் இறை வார்த்தையை தன்னுடைய வாழ்வினுடைய மூச்சாக எடுத்துக்கொண்டு எல்லா இடங்களிலும் அதை பற்றி எறிய செய்வது. இந்த ஒரு கருத்தினுடைய அடிப்படையிலே தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த வருடம் மறைபரப்பு ஞாயிறுக்கு இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாக்கியத்தை கொடுத்திருந்தார்கள். உள்ளங்கள் பற்றி எரியட்டும், பாதங்கள் பயணப்படட்டும், நம்முடைய உள்ளங்கள் பற்றி எறியப்படட்டும். எதற்கிலே எவற்றிலே பற்றி எறிய வேண்டும், எதற்காக பற்றி எறிய வேண்டும்? இறைவார்த்தையினுடைய ஆர்வம், இறைவார்த்தையினுடைய தாகம் நம்மை ஒவ்வொரு நாளும் பற்றி எறிய செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் எம்மாவுஸ் சீடர்களுடைய அந்த நிகழ்விலே நாம் பார்க்கிறோம். இறைவார்த்தையை இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு விளக்கிக் கொண்டே செல்லுகின்ற பொழுது அங்கே அப்பத்தை பிற்கின்ற சமயத்திலே அவர் மறைந்து போகிறார். உடனே அவர்கள் திரும்பி எருசலேமுக்கு வருகின்ற சொல்லு வருகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் போகின்ற பொழுது இறைவார்த்தையை நமக்கு விளக்கி சொல்லுகின்ற தருணத்திலே நம்முடைய உள்ளம் பற்றி எறியவில்லையா என்று கேட்கிறார்கள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவார்த்தையின் மீது தாகம் கொண்டிருப்பவர்களுக்கு அது ஒரு தீயாக நெருப்பாக பற்றி எறிந்து கொண்டே இருக்கும். ஆங்கிலத்திலே சொல்வார்கள், A man on fire cannot sit on the chair என்று சொல்வார்கள். ஒருவன் பற்றி எறிகின்ற நெருப்பிலே இருக்கின்ற பொழுது அவன் அமைதியாக ஒரு இருக்கையிலே அமர்ந்திருக்க முடியாது. ஏனென்றால் அவன் எழுந்து செயல்பட ஆரம்பிக்க வேண்டும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவார்த்தையினுடைய ஆர்வத்திலே, இறைவார்த்தையினுடைய தாகத்தில் எத்தனையோ இதயங்கள் இயேசுவுக்காக, இயேசுவினுடைய குரலாக, இயேசுவினுடைய ஒலிப்பெருக்கைகளாக இருந்திருக்கிறது என்பதை திரு அவை வரலாறு நமக்கு நன்றாகவே சொல்லி தந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றுதான் எல் சால்வதோர். மிகவும் ஏழ்மையான ஒரு நாடு. ஆனால் ஒரு சில பணக்காரர்கள், பணக்கார அதிகாரத்திலே அதிகார வர்க்கத்திலே இருந்தவர்கள் அரசோடு சேர்ந்து கொண்டு அந்த ஏழைகளை, குடிமக்களை, குடியானவர்களை மிகவும் வாட்டி வதைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தருணத்திலே தான், அப்படிப்பட்ட ஒரு பிளவுண்டை அந்த தருணத்தில் தான் எல் சால்வதோர் உயர் மறை மாவட்டத்தினுடைய பேராயராக ஆஸ்கர் ரொமேரோ என்கின்றவர் பதவியேற்கிறார். அவர் ஒரு பழமைவாதி, ஆர்த்தடாக்ஸ் என்று சொல்வார்களே அந்த ஒரு பழமைவாதி. எனவே மக்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள் இவர் ஒரு ஸ்டாத்துஸ்கோ மெயின்டைன் பண்ணுவார், இருக்கிறது அப்படியே இருக்கிற மாதிரி அப்படியே நடந்துட்டு போகும், ஒரு மிகப்பெரிய மாற்றம் எல்லாம் இவரிடம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவர் அந்த உயர் மறை மாவட்டத்தினுடைய பேராயராக பொறுப்பேற்ற உடனே அந்த மக்களினுடைய வேதனைகளை கண்டு அவர்கள் மீது பரிவிரக்கம் கொள்கிறார். இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அரசாங்கம் அநியாயமாக இவர்களை தண்டனை கொடுக்கிறது, இவர்களை சித்திரவதை செய்கிறது, இவர்களை வாட்டி வதைக்கிறது, எனவே இவர்களுக்கு எதிராக நான் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இறைவார்த்தையினுடைய அந்த ஒரு அடிப்படையிலே அந்த நாளிலே அந்த எல் சல்வதோர் நாட்டிற்கு, அந்த அரசாங்கத்திற்கு பண உதவி செய்து வந்த அமெரிக்க அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஜிம்மி கார்ட்டர் அவருக்கு கடிதம் எழுதுகிறார். தயவு செய்து நீங்கள் பண உதவி செய்யாதீர்கள். நீங்கள் செய்கின்ற பண உதவியினால் இதோ இங்கே இருக்கின்ற அரசாங்கம், இங்கே இருக்கின்ற பணக்கார வர்க்கத்தினர், அதிகார வர்க்கத்தினர் ஏழை மக்களை அவர்கள் தொந்தரவு செய்கிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள், அவர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று சொன்ன அந்த கடிதத்தை அவர் அப்படியே அலட்சியப்படுத்தி விடுகிறார். ஆனால் இவர் தொடர்ந்து தன்னுடைய மறைகுறைகளிலே, தன்னுடைய பேச்சுக்களிலே அரசாங்கத்திற்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இதோ இந்த குடியானவர்கள் உங்களுடைய மக்கள். அரசாங்கத்தை பார்த்து, அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அந்த மக்களை பார்த்து சொல்வார், இதோ இந்த ஏழைகள், இந்த குடியானவர்கள் உங்களுடைய மக்கள், அவர்களை சித்திரவதை சித்திரவதை செய்வதால் நீங்கள் என்ன லாபத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள்? நாம் அனைவரும் ஒரே தாயினுடைய, ஒரே தாய் நாட்டினுடைய பிள்ளைகள் அல்லவா என்றெல்லாம் கேட்கின்ற பொழுது அவர்கள் அதை செவி கொடுக்காமல் இருந்து விடுகிறார்கள். ஆனால் இவர் இறைவார்த்தையினுடைய அடிப்படையிலே தொடர்ந்து அவர்களுக்காக பேசிக் கொண்டிருக்கின்ற சமயத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒரு திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற சமயத்திலே எல் சல்வதோர் இராணுவ வீரன் ஒருவன் அவனை அவரை சுட்டுக் கொண்டு விடுகிறான். அவர் இறப்பதற்கு முன்பாக ஆஸ்கர் ரொமேரோ, அதை குறித்து திரு திரைப்படம் கூட வந்திருக்கிறது. ஆஸ்கர் ரொமேரோ அவர் இறப்பதற்கு முன்பாக இப்படி சொல்லுவார், அந்த மக்களை பார்த்து சொல்லுவார், ஒருவேளை ஆயர் இறந்து போகலாம், ஒருவேளை உங்களுடைய குருக்கள் இறந்து போகலாம், ஒருவேளை உங்களுடைய மக்களில் ஒரு சிலர் இறந்து போகலாம், ஆனால் இந்த ஆயர் ஆஸ்கர் ரொமேரோ இறந்து போனாலும் உங்களில் ஒருவனாக நான் மலர்ந்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுவாராம். கடவுளின் ஒலிபெருக்கிகளாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். ஆயரும் குருக்களும் கடவுளுடைய வாய்ச்சொற்களாக இருக்க வேண்டும் என்று மிகவும் தெளிவாக சொல்லிக்கொண்டே இருப்பாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தையை படிக்கின்ற பொழுது என்னுடைய மனதிற்கு வந்த அந்த ஒரு சிந்தனை இதுதான். நாம் அனைவரும் இன்றைய உலகினுடைய நவீன இறைவாக்கினர்கள். இறை வார்த்தையை நாம் வாசிப்பதோடு, இறைவார்த்தையை நாம் சிந்திப்பதோடு, இறைவார்த்தையை நாம் தியானிப்பதோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. உள்ளத்தின் ஆழத்திற்குள் செல்லுகின்ற இறைவார்த்தை முளைவிட்டு எழுகின்ற பொழுது அதனை நம்முடைய வாழ்க்கைப்படுத்துகின்ற அந்த ஒரு உறுதியும் தன்மையும் நமக்கு வேண்டும்.
இயேசுவிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்ட பவுலடியார் இறை வார்த்தைக்காக தன்னுடைய உயிரை துச்சமென மதிக்கின்ற அந்த ஒரு மனநிலை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இயேசுவில் பிரியமானவர்களே, பல சமயங்களில் நான் அடிக்கடி நினைப்பதுண்டு, நானோ அல்லது நீங்களோ இந்த திருப்பலியை நிறைவேற்றிவிட்டோம் என்றால், அப்பா நான் திருப்பலியை நிறைவேற்றி விட்டேன், நன்மையை வாங்கிவிட்டேன், நன்மையை உட்கொண்டு விட்டேன், அதோடு என்னுடைய ஆன்மீக வாழ்வு முடிந்து விடுகிறதா? இல்லை, இல்லை. சென்று வாழுங்கள், திருப்பலி நிறைவேறிற்று என்று சொல்லுகிறது. அல்லது சில சமயங்களிலே குருக்கள் இப்படி சொல்வார்கள், பலி வாழ்வு தொடங்குகிறது என்று சொல்லுகின்ற பொழுது நாம் சென்று வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம், இறை வார்த்தையை வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். எனவேதான் நம்முடைய அந்த நம்பிக்கையோ அல்லது விசுவாசமோ ஒரு மேலோட்டமான விசுவாசமாக இருந்துவிடக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே பாருங்கள், எரேமியா இறைவாக்கினர் என்ன தவறு செய்தார்? அவருடைய அந்த எரேமியா புத்தகத்தை எடுத்து பாருங்கள். முதல் பகுதியிலேயே அவர் சொல்லுவார், தாயின் கருவிலே கடவுள் என்னை தேர்ந்து கொண்டார். இப்ப கடவுளுடைய அந்த தெரிவுதானே அவர். கடவுள் தாயின் கருவிலே அவரை தேர்ந்து கொண்டாரே. அவர் சொல்லுகிறார், இறைவாக்காக சொல்லுகிறார் இஸ்ராயல் மக்களுடைய அந்த அரசிற்கு, நீங்கள் எகிப்தை நாட வேண்டாம், எகிப்தோடு நீங்கள் சேர வேண்டாம், பாபிலோனிய அரசோடு நீங்கள் சேர்ந்து அவருக்கு நீங்கள் வரி செலுத்துங்கள், அந்த அரசனுடைய அரசனுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். இதை கேட்கின்ற ஒரு சில அந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஓடிப்போய் அரசனிடம், அவன் இப்படி சொல்லி நம்முடைய மக்களை எல்லாம் வலுவிழக்கச் செய்கிறான், அவன் பேசுகின்ற பேச்சு மக்களை மதிமயக்கி மதியிழக்கச் செய்து விடுகிறது, எனவே அவன் மக்களை வலுவிழக்கச் செய்து விடுகிறான் என்று சொன்னவுடன் அரசன் தூக்கி கொண்டு போய் ஒரு சேற்றிலே போட்டு விடுகிறான். அப்படியே விட்டிருந்தால் அவர் இறந்து போயிருப்பார். அவருடைய வாழ்க்கை அந்த சகதியிலேயே முடிந்து போயிருக்கும். ஆனால் ஒரு எத்தியோப்பியன் சொல்லுகிறான், நாம் தவறு செய்கின்றோம், இதோ அவரை நாம் குழியில் போட்டதால் நாம் தவறு செய்கின்றோம், அவர் சரியாகத்தான் இறைவாக்கு சொல்லி இருக்கிறார், இதோ இந்த மக்கள் அவர் மீது பழி போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் அரசன் ஓடிப்போய் அவனை காப்பாற்றி விடுகிறார். எரேமியா மீண்டுமாக வந்து விடுகிறார். ஆனால் அவர் வந்தவுடன் சொல்லுவார், அவர் அதை நாம் தொடர்ந்து படிக்கின்ற பொழுதுதான் அதனுடைய அந்த கனாகணம் நமக்கு புரியும். அவர் சொல்லுவார், எதற்காக நான் இந்த உலகிற்கு பிறந்தேன்? தாயினுடைய கருவிலே நான் எதற்காக நான் தோன்றினேன்? இந்த இறைவார்த்தையை சொல்வதனால் இந்த சகதிக்குள் நான் விழுவதற்காகவா நான் தாயின் கருவிலே தோன்றினேன்? ஆனால் அவரே சொல்லுவார், நான் இப்படியெல்லாம் சொன்னாலும் கூட இறைவார்த்தை என்னுடைய உள்ளத்திலே பற்றி எரிகிறதை என்று சொல்லுவார். ஆம் பிரியமானவர்களே, இறைவார்த்தையினுடைய அந்த தாகத்தில் இருப்பவர்களுக்கு இறைவார்த்தையை வாழ்கிறவர்களுக்கு அந்த இறைவார்த்தை பற்றி எரிகின்ற நெருப்பாக இருக்கிறது. அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் இயேசு மிகவும் அழகாக சொல்லுகிறார், தீயை மூட்ட வந்தேன். இது என்ன தீ? அந்த இறைவார்த்தையினுடைய அந்த அன்பு தீ, அந்த இறைவார்த்தையினுடைய ஆர்வத்தில் பற்றி எரிகின்ற தீ. நெருப்பை பற்றி நாம் நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுது அல்லது இறைவார்த்தையினுடைய அந்த புத்தகத்தில் பார்க்கின்ற பொழுது அது கடவுளுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அது பரிசுத்தப்படுத்துகின்ற ஒன்றாகவும் காட்டப்படுகிறது. அதைவிட அது நீதி தீர்ப்பையும் குறித்து காட்டுவதாக இருக்கிறது. எனவே நெருப்பு இறைவனுடைய பரிசுத்தத்தை, இறைவனுடைய பிரசன்னத்தை, அதே சமயம் இறைவன் நம் ஒவ்வொருவரிலும் வெளிச்சத்தை கொடுக்கின்ற அந்த தருணத்தையும் நமக்கு சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. எனவே நாம் இந்த நெருப்பை இயேசு நமக்கு தருகிறார் என்றால், இந்த தீயை மூட்டுவதற்காக வருகிறார் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியினுடைய இரண்டாவது பகுதி சொல்லுகிறது. நீங்கள் யாரை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள், யாரை சார்ந்தவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதைத்தான் இரண்டு மூன்று பேருக்கு எதிராக பிரிந்திருப்பர், மூவர் இருவருக்கு எதிராக பிரிந்திருப்பர். அப்படி என்றால் either you are for it, you are for Jesus or against Jesus. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒன்று நம் ஆண்டவர் இயேசுவை சார்ந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அவருக்கு எதிராக இருக்க வேண்டும். நான் ஆண்டவர் இயேசுவையும் சார்ந்திருப்பேன், நான் உலகத்தையும் உலகத்தினுடைய சுகபோகங்களிலும் நான் வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் நாம் நமக்கு நாமே முரணாய் போய் விடுவோம். எனவேதான் பவுலடியார் மிகவும் அழகாக சொல்லுவார், எனக்குள்ளே நான் முரண்பட்டிருக்கிறேன், ஆனால் நான் இயேசுவை சார்ந்தவனாக இருக்கின்ற பொழுது, இயேசுவிற்காக நான் முழுமையாக என்னை அர்ப்பணிக்கின்ற பொழுது, கண்டிப்பாக நான் செய்கின்ற தேர்வு, நான் எடுக்கின்ற அந்த முடிவு சரியான முடிவாக இருக்கிறது. எனவே இன்றைய இறைவார்த்தை நமக்கு சொல்லுகின்ற பாடம் மூன்று. முதலாவது, you are called to be a modern prophet. இன்றைய உலகினுடைய நவீன இறைவாக்கினர்கள் நீங்கள். சமுதாயத்தில் இறைவாக்கை நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும், வாக்கை நீங்கள் அறிவிக்கவும் வேண்டும். உங்கள் குடும்பத்தில் மட்டுமல்ல, நீங்கள் பணி செய்கின்ற இடத்தில் மட்டுமல்ல, உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் எங்கெல்லாம் வசிக்கிறீர்களோ, எங்கெல்லாம் உங்களுடைய பிரசன்னம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உங்களுடைய அந்த இறைவாக்கினுடைய அந்த வார்த்தைகள் அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் அந்த நற்செய்தியினுடைய தீயிலே ஆர்வத்திலே ஒன்றே ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இயேசுவை சார்ந்து வாழ வேண்டும். இயேசுவை சார்ந்து வாழ்கிறேனா? என்னுடைய சொற்களிலும் என்னுடைய அன்றாட நடவடிக்கைகளிலும் நான் இயேசுவை சார்ந்து வாழ்கிறேனா என்பது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, இயேசுவின் பின்னால் செல்வது என்பது ஒரு ரோஜா இதழ்களில் நடக்கின்ற ஒரு சுகமான அனுபவம் அல்ல, மாறாக ஒரு கரடு முரடான பாதைகளில் நடக்க வேண்டிய ஒரு அனுபவம். எனவே அந்த அனுபவத்திலே என்னுடைய தடைகளை தாண்டி நான் வருகின்ற பொழுது, என்னுடைய வேதனைகளை நான் கடந்து வருகின்ற பொழுது, என்னுடைய குடும்ப குடும்பத்தினுடைய துன்பங்களை நான் கடந்து வருகின்ற பொழுது நான் எப்படி நிலையாய் இருக்கிறேன்? Do I stand for God? Do I stand for Jesus? எனவே இந்த மூன்று காரியங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இயேசுவை சார்ந்தவர்களாய் இருக்கிறீர்கள், நீங்கள் நவீன உலகினுடைய இறைவாக்கினர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இயேசுவிற்கு பின்னால் செல்க செல்வதற்கு ஒரு சில தடைகளை, ஒரு சில துன்பங்களை, ஒரு சில சோதனைகளை, ஒரு சில வேதனைகளை கடந்து வருவதற்கும் தயாராயிருக்க அழைக்கப்படுகிறீர்கள். இந்த மூன்று காரியங்களில் என்னுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? இயேசுவில் பிரியமானவர்களே, லொயோலா இன்னாசியார் பிரான்சிஸ்கு சவேரியாருக்கு சொன்ன வார்த்தைகளை நாம் நம்முடைய மனதில் கொள்வோம். செல், நற்செய்தியினுடைய அந்த தீயை பற்றுவதற்கு பற்றி எரிய வைப்பதற்கு செல். நாமும் செல்வோம். நாம் வாழுகின்ற இடத்தில் நற்செய்தியினுடைய தீ கொழுந்து விட்டு எரியட்டும். அப்பொழுது இயேசுவும் இறையரசும் அந்த ஒளியில் கண்டிப்பாக மிளிர்வார்கள். ஆமென்.